Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
இந்த திருமண விழாவிலே பங்கு பெற்று மணமக்களை வாழ்த்தியிருக்கக்கூடிய கழகத்துடைய முதன்மைச் செயலாளர் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் அமைச்சர் அண்ணன் திரு நேரு அவர்களே, திருச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறையினுடைய அமைச்சர் சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, கழக கொள்கை பரப்பு செயலாளரும் கழக மாநிலங்களவை குழு தலைவருமான அண்ணன் திருச்சி சிவா அவர்களே, திருச்சி மத்திய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அண்ணன் வைரமணி அவர்களே, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் திரு சவுந்தரபாண்டியன் அவர்களே, அண்ணன் இனிகோ இருதயராஜ் அவர்களே, அண்ணன் அப்துல் சமத் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு KN Sekaran அவர்களே, அண்ணன் பெரியசாமி அவர்களே, மாநகர கழக செயலாளர் அண்ணன் அன்பழகன் அவர்களே, மாநகர கழக செயலாளர் அண்ணன் மதிவாணன் அவர்களே, மேயர் அண்ணன் அன்பழகன் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் அண்ணன் வண்ணை அரங்கநாதன் அவர்களே, திருச்சி தெற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் வெங்கடேஷ்குமார் அவர்களே, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்கள் திரு குண்டூர் எஸ் பாலமுருகன் அவர்களே, திரு பை ரவீந்திரன் அவர்களே, பர்னாட் சுவாமிநாதன் அவர்களே, தேசிங் ராஜா அவர்களே, விஷ்ணுவர்தன் அவர்களே, கார்த்திகேயன் மற்றும் மாநகர இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் சகோதரர்கள் அல்லா பிச்சை, கண்ணன், ரஞ்சித் குமார், சயீத் சாஹிப், சரத்குமார் உள்ளிட்ட இளைஞரணி நிர்வாகிகளே, மாவட்ட ஒன்றிய நகர பகுதி பேரூர் ஊர் கிளை நிர்வாகிகளே, பல்வேறு அணிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, பத்திரிகை நண்பர்களே, மணமக்களுடைய உற்றார் உறவினர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளையும் அத்தனை பேருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். திராவிட இயக்க தீரர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நெருங்கிய உற்ற நண்பர், திராவிட பண்ணை பெரியவர் முத்துகிருஷ்ணன் அவருடைய பேரன், கழக இளைஞரணியினுடைய மாநகர அமைப்பாளர் தம்பி முத்து தீபக், தங்கை ஜனனி அர்ச்சனா ஆகியோருடைய திருமணத்தை உங்கள் அனைவரும் முன்பு முன்னிலையிலே இங்கே நடத்தி வைப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். எத்தனையோ திருமணங்களில் கலந்து கொண்டாலும் இந்த திருமணத்தில் கலந்து கொள்வது நம்முடைய குடும்ப திருமணத்தில் கலந்து கொள்வது போல ஒரு நிகழ்ச்சி ஏற்படுகின்றது, மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. தம்பி முத்து தீபக்குடைய தந்தையார் ரவீந்திரனுடைய திருமணத்தை நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தலைமையேற்று நடத்தி வைத்தார்கள். இன்றைக்கு தம்பி முத்து தீபக்குடைய திருமணத்தை நான் நடத்தி வைக்கின்ற அந்த பெருமையை பெற்றிருக்கின்றேன். பெரியவர் திராவிட பண்ணை முத்துகிருஷ்ணனுடைய அவர்களை எடுத்துக்கொண்டால் அவர் திராவிடத்தின் அச்சு வடிவம் என்று சொல்வார்கள்.
ஏனென்றால் நம்முடைய திராவிட இயக்கம் தோன்றிய காலத்தில் பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞருடைய நூல்களை எல்லாம் பதிப்பித்தவர், பப்ளிஷ் செய்தவர் பெரியவர் முத்துகிருஷ்ணன் அவர்கள். முத்தமிழ் கலைஞர் அவர்கள் எப்பொழுது திருச்சி வந்தாலும் பெரியவர் முத்துகிருஷ்ணனுடைய திராவிட பண்ணையில் தான் தங்கியிருப்பார். அதை பற்றி கலைஞர் அவர்கள் நகைச்சுவையாக ஒரு சம்பவத்தை கூறியது உண்டு. 1957ஆம் ஆண்டு முதன் முதல்ல சட்டமன்ற உறுப்பினராகி கலைஞர் அவர்கள் வெற்றி பெறுகிறார். அப்பொழுது சென்னையிலிருந்து திருச்சிக்கு ட்ரெயின் மூலம், ரயில் மூலமாக கலைஞர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். ட்ரெயினில் ஒரு அதிகாரி கலைஞரை பார்த்து, நீங்க திருச்சிக்கு போறீங்க, எங்க தங்க போறீங்க அப்படின்னு கேட்கிறார். அதற்கு கலைஞர் அவர்கள், நான் எப்பொழுதுமே பண்ணையில் தங்குவேன் என்று சொல்கிறார். உடனே அந்த அதிகாரி மேலும் கீழும் பார்க்கிறார். உடனே அதை சுகார்த்தி கொண்ட கலைஞர் அவர்கள், நான் பண்ணை என்று சொன்னது பணக்காரர்களுக்கு இருக்கும் அந்த பண்ணை அல்ல, நான் சொன்னது எங்களுடைய முத்துகிருஷ்ணன் எனும் என்னுடைய நெருங்கிய நண்பருடைய திராவிட இயக்க பண்ணை என்று சொன்னார் கலைஞர் அவர்கள். லட்சங்களை கொண்டவருடைய பண்ணையை விட லட்சியவாதிகளுடைய ஒரு பண்ணையே சிறந்தது என்று கலைஞர் அவர்கள் அன்று குறிப்பிட்டார்கள். அப்படிப்பட்ட லட்சியவாதியான திராவிட பண்ணை முத்துகிருஷ்ணனுடைய இந்த பகுதியில தாத்தா அன்பில் தர்மலிங்கம் அவர்களோடு சேர்ந்து கழகப்பணியை ஆற்றியவர், கழகத்தை உயர்த்தியவர். அப்படிப்பட்ட அந்த திராவிட குடும்பத்தை சார்ந்த தம்பி முத்து தீபக்குடைய திருமணத்தை நடத்தி வைப்பதில் நான் பெருமை அடைகின்றேன். தன்னுடைய தாத்தாவை போல தம்பி முத்து தீபக் அவர்களும் இன்றைக்கு கழகத்திற்காக, மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார். அதனால்தான் முத்து மலைக்கோட்டை பகுதி துணை அமைப்பாளராக சிறப்பாக பணியாற்றிய அவர் இன்றைக்கு இளைஞரணியுடைய மாநகர அமைப்பாளராக பொறுப்பு உயர்த்தப்பட்டிருக்கிறார். இளைஞரணி மாநாடு, இல்லந்தோறும் இளைஞரணி, கலைஞர் நூற்றாண்டு பேச்சு போட்டி அப்படின்னு இளைஞரணி பணிகளுக்காக முத்து தீபக் அவர்கள் செய்த பங்களிப்பும் உழைப்பும் மிகுந்த போற்றுதலுக்குரியது, பாராட்டுக்குரியது. மணமக்கள் இருவருமே நன்கு படித்தவர்கள், இருவருமே இருமொழி கொள்கையில படித்தவர்கள். இருமொழி கொள்கையில படித்து என்று நல்ல நிலைமையில மணமக்கள் இருவரும் இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, கூடுதல் சிறப்பு, இது சுயமரியாதை திருமணம். சுயமரியாதை திருமணம் மட்டுமல்ல, இது கலப்பு திருமணம். எனவே அவர் இரண்டு பேருக்குமே, இரண்டு குடும்பத்தாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, இங்கே பள்ளி கல்வித்துறை அமைச்சர்கள் சொன்னது போல நேற்று மாலை சென்னையிலே ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திவிட்டு இங்கே வந்திருக்கின்றோம். இன்றைய அரசியல் களம் நிலவரம் என்ன என்று உங்களுக்கு தெரியும். ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து நம்முடைய தமிழ்நாட்டு மக்களை, தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டு வருகின்றது.
நிதி கேட்டோம். சென்ற டிசம்பர் மாதம் சென்னை மற்றும் பல்வேறு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டது. நம்முடைய தலைவர் அவர்கள் முதலமைச்சராக ஒன்றிய பிரதமரிடம் 6500 கோடி ரூபாய் நிதி வேண்டும் கொடுங்கள் என்று கேட்டார். அதுவும் கொடுக்கவில்லை. வெறும் 900 கோடி தான் கொடுத்தார்கள். அது மட்டும் ஒன்றிய அரசு பட்ஜெட் தாக்கல் செய்தது. அதில் ஒரு ரூபாய் கூட தமிழ்நாட்டிற்கு ஒன்றிய அரசு, ஒன்றிய பாசிச பாஜக அரசு ஒதுக்கவில்லை. ஒரு ரூபா மட்டுமல்ல, தமிழ்நாட்டுடைய பெயரை மட்டும் கூடவே அந்த பட்ஜெட்டில் தவிர்த்தார்கள். ஒரு முறை கூட தமிழ்நாடு என்ற நம்முடைய மாநிலத்தோட பெயர் அதில் இடம்பெறவில்லை. இன்றைக்கு மும்மொழி கொள்கையை திணிக்கின்றார்கள். ஹிந்தி கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நம் மீது மீண்டும் ஒரு ஹிந்தி திணிப்பை தமிழ்நாட்டு மக்கள் மீது திணிக்கின்றார்கள். ஹிந்தி படித்தால் மட்டும்தான் உங்களுக்கான கல்வி நிதி உதவியை 2150 கோடி ரூபாயை விடுவிக்க முடியும், மாநிலத்துக்கு தர முடியும் என்றார்கள். ஹிந்தி படித்தால் மட்டும்தான் கொடுப்போம், அப்படி இல்லைன்னா மற்ற மாநிலங்களுக்கு பிரித்து கொடுத்து விடும் என்று பிரித்து கொடுத்திருக்கிறாங்க. ஒன்றிய அமைச்சர், கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் இதை நேரடியாகவே சொல்லியிருக்கிறார். இதையெல்லாம் கண்டித்து நம்முடைய நிதி உரிமை நமக்கு வேண்டும், கல்வி உரிமை வேண்டும் என்றுதான் நேற்று சென்னையிலே மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நம்முடைய தலைவருடைய அறிவுறுத்தலின் பேரில் இந்தியா கூட்டணி, மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பாக மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். இது ஏதோ தனிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பிரச்சனை கிடையாது, தனிப்பட்ட பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷுடைய பிரச்சனை கிடையாது, இந்தியா கூட்டணியுடைய தனிப்பட்ட பிரச்சனை கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மாணவர்களுடைய பிரச்சனை. தமிழ்நாட்டு மாணவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய, தமிழ்நாட்டு மாணவர்களுடைய பெற்றோர்கள் கொடுத்திருக்கக்கூடிய, அளித்திருக்கக்கூடிய அந்த வரியினை, நம்முடைய உரிமையை நாம் திரும்பி கேட்கின்றோம். அதை ஒன்றிய அரசு தர மறுக்கின்றது. எனவே நேற்று ஆர்ப்பாட்டத்திலே கூட நான் பேசும்போது சொன்னேன், இப்பொழுது ஆர்ப்பாட்டத்திலே ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த நிதியை நீங்கள் கொடுக்கவில்லை என்றால் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் போராட்ட களத்திற்கு இறங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். எங்களுடைய நிதி உரிமையை, கல்வி உரிமையை நாங்கள் என்றென்றும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று நேற்று கூறியிருக்கின்றோம். இது நீங்கள் அனைவரும் மக்களிடத்தில் எடுத்துச் செல்ல வேண்டும். ஒவ்வொருவரும் தமிழ்நாட்டுடைய மொழி உரிமை எவ்வளவு முக்கியம், கல்வி உரிமை எவ்வளவு முக்கியம் என்பதை மக்களிடத்தில் எடுத்து கொண்டு போய் இந்த திருமணத்திற்கு வந்திருக்கக்கூடிய நீங்கள் ஒவ்வொருவரும் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்து அந்த கல்வி உரிமை, நிதி உரிமை வருவது வரை நம்முடைய போராட்டம் மிகப்பெரிய போராட்டமாக வடிவெடுக்க வேண்டும் என்று நான் இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, மணமக்கள் இருவருக்கும் ஒரு வேண்டுகோள், ஒரு கோரிக்கை விடுக்க விரும்புகின்றேன். இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு சுயமரியாதையோடு விட்டு கொடுத்து வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, உங்களுக்கு பிறக்கின்ற குழந்தைக்கு அழகிய ஒரு தமிழ் பெயரை சூட்ட வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வைத்து, மணமக்கள் இருவரும் பெரியாரும் பகுத்தறிவும் போல, அண்ணாவும் தமிழ்நாடும் போல, கலைஞரும் கழகமும் போல, நம்முடைய தலைவர் அவர்களும் உழைப்பும் போல பல்லாண்டு வாழ்க வாழ்க என வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.